உண்மையாகவே ரட்சிக்கப்பட்டு இயேசு தான் தெய்வம், அவர் தவிர வேற கடவுளே கிடையாது என்று அறிக்கையிட்டு ஊழியக்கார் சொல்ற மாதிரி ஞானஸ்தானம் எடுத்து நல்லா இருக்கிற ஒரு விசுவாசி திடீரென்று ஜெபிக்கும் போது அசுத்த ஆவிகளை விரட்டுகிறேன் என்று அவர் கூச்சலிடும் போது இவ்வளவு அருமையா இருந்த இந்த விசுவாசி தப்பு என்று கீழே விழுந்தாங்க. அசுத்தாவி இவங்களை விட்டு விலகுதுன்னா அப்போ என் மேல கூட பிசாசு இருக்குமா? எக்ஸ்பீரியன்ஸ்க்காகவே சில வசனங்கள் இருக்கு, கடவுளுடைய பிரின்சிபல்காகவே சில வசனங்கள் இருக்கு. பிரின்சிபல் வசனத்தை நம்ம மறந்துடுவோம் என்றால் எக்ஸ்பீரியன்ஸ் வசனங்கள் நமக்கு வேறு ரீதியான பிரம்மையை நமக்கு கொடுக்கும். சோ எக்ஸ்பீரியன்ஸை நம்பி என்னைக்குமே நம்ம வந்துட்டு ஒரு முடிவை எடுக்கக்கூடாது. நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் நல்லதொரு எக்ஸ்பீரியன்ஸ் அல்ல, தெய்வத்துடைய பிரின்சிபலுக்கு ஏற்புடைய எக்ஸ்பீரியன்ஸுங்கள் கிடையாது.